கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த முகத்தை வந்துட்டு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ரீசெண்ட் டைமில் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா அப்படின்னு சொல்லி போனாலே இவரோட முகம் தாங்க வருது. யாரா இவர் அப்படின்னா கண்டிப்பாக தெரியும், kalaiyarasan Aghori அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறார் இவர். ஆக்சுவலாக வந்துட்டு இவரை பற்றி ஹிஸ்ட்ரி, வரலாறு, ஜாகிரஃபி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டால் நம்மளே இவரை வந்துட்டு பிரபலப்படுத்திட்டோம் அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்துட்டு போயிடும். அந்த அளவுக்கு ஒர்த்தான பீஸா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரஜினி அம்மா சென்னையில் இருக்காங்களே அவங்க, அது இல்லாமல் நிறையா மாந்திரிகம் பண்ணுறவங்க, மந்திரம் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் வந்துட்டு சேர்ந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இவன் வந்து ஒரு ஃப்ராடு, இவன் வந்து அகோரியே கிடையாது, இவன் எங்கேயோ ஊர் சுற்றிட்டு இருக்கக்கூடிய பையன், காசுக்காக தான் இதெல்லாம் வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்லாம் சொன்னாங்க. அது இல்லாமல் ரீசெண்ட் டைமில் ஒரு யூடியூப் சேனல் பார்த்தேன், அவங்களுமே வந்துட்டு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இவன் சுத்தா ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. தென் இந்த மாதிரியான சாமியார்கள்லாம் உருவாரத்துக்கு காரணம் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாரை சொல்லுவேன் அப்படின்னா நம்ம
60 செகண்ட்ஸ்க்கு மேல shorts வீடியோ போட முடியாது அப்படின்றதுனால மெயின் வீடியோ லிங்க் கீழ டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காம டைம் இருந்தா செக் பண்ணி பாருங்க.